அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நீங்களும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நல்ல உடல் நலத்தோடு, நல்ல மனநலத்தோடு, நல்ல வாழ்க்கை வளத்தோடு, நீண்ட ஆயுளோடு, நிறைந்த மெய்ஞானத்தோடு வாழ எல்லாம் வல்ல தெய்வீக பேராற்றலானது அருள் புரிய வேண்டும் என நாள்தோறும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். இன்றைய நாள் நல்ல நாளாக, சந்தோஷமான நாளாக, ஆனந்தமான நாளாக, மகிழ்ச்சியான நாளாக அமையட்டும். இறைவன் உங்களுக்கு எப்போதும் உடனிருந்து உங்களை வழிநடத்தி செல்லட்டும், பாதுகாப்பாகவும் இருக்கட்டும். அன்பர்களே, இன்று என்ன பார்க்க போகிறோம் என்றால், பல அன்பர்கள் அனுப்புகின்ற கேள்விக்கான விடைகளை தான் நாம் சில நாட்களாக பகிர்ந்து வருகிறோம். அதில் பல பேர் கேட்கின்ற கேள்விகளை பொதுவாக எடுத்துக்கொண்டு அதற்குண்டான விளக்கங்களை தந்து வருகிறேன். ஒரு அன்பர் கேட்டு இருக்கிறார், குருஜி, இறந்து போன என்னுடைய தாயாருக்கு மோட்சம் கிடைக்குமா? இறந்து போன என்னுடைய தகப்பனாருக்கு மோட்சம் கிடைக்குமா? என்னுடைய கணவனுக்கு மோட்சம் கிடைக்குமா? என்னுடைய மனைவிக்கு மோட்சம் கிடைக்குமா? இப்படி பல பேர் கேட்கிறார்கள். முதலில் நீங்கள் ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம என்ன செய்யறோம்னா, இறந்து போகிறவர்களுக்கு ஒரு பத்திரிகை அடிக்கிறோம். அதுல என்ன சொல்றோம்னா, சிவலோக பதவி அடைந்தார், இறைவனடி சேர்ந்தார், சிவ பதவி அடைந்தார் போடுறோம் இல்லையா? அந்த சிவலோக பதவி, சிவ பதவி, இறைவனடி சேர்வது என்பதெல்லாம் தான் மோட்சமாகும். ஆனா இதெல்லாம் ஒரு நடவடிக்கையாக, ஒரு பழக்கமாக இருக்கிறதே தவிர யாராலும் சிவலோகம் போக முடியாது, சிவ பதவி அடைய முடியாது, இறைவனடி சேர முடியாது. என்ன குருஜி இப்படி சொல்றீங்க? ஆமா, இந்த மோட்சம், விடுதலை, வீடு பேறு, இதெல்லாம் தான் நம்ம சொல்கின்றது நிர்வாணம். இதைதான் சிவலோக பதவி, சிவ பதவி, இறைவனடி சேர்ந்தார்னு சொல்லுவாங்க பொதுவா. மோட்சம் என்றது என்ன? இறைவனோடு போய் சேர்ந்து கலந்து கரைந்து விடுவதற்கு பெயர் தான் மோட்சம்.
சுதந்திரம்னா இப்ப நம்ம சுதந்திரமா இல்லையா? உங்கள் உடலுக்குள்ளே இருக்கின்ற ஆன்மா இருக்கிறது பார், அந்த ஆன்மா மேலே போய் மறுபடியும் ஒரு பிறவி எடுப்பதற்கு காரணமாக இருக்கிறது. இந்த பிறவி தொடர்ந்து இருக்கும்போது இறைவனிடம் சேர முடியாது. இந்த ஆன்மா எப்போது எந்த ஒரு கட்டுக்கள் இல்லாமல், எந்த ஒரு தடை இல்லாமல் அது சுதந்திரமாக மேலே போகிறதோ அதற்கு பெயர்தான் மோட்சம், விடுதலை, வீடு பேறு, நிர்வாணம் பல பேர் வைத்து அழைப்பார்கள். அப்ப இறந்தவர்கள் எல்லாம் மோட்சம் அடைவது இல்லையா? இறந்தவர்கள் எல்லாம் கர்மாக்களை தனக்குள் வைத்திருக்கிறார்கள். அந்த கர்மாக்களை தான் பதிவுகள், வாசனைகள், சமஸ்காரங்கள் எல்லாம் பல பேர் வைத்து அழைக்கிறோம். அதை பாவ புண்ணியங்கள்னு சொல்லலாம். இவையெல்லாம் சேர்ந்ததுதான் மனது. இறந்து போகிறவர்களிடந்து வெளியேறுகின்ற அந்த ஆன்மா அவருடைய மனதோடு தான் மேலே போகிறது, கர்மாவோடு தான் மேலே போகிறது. இந்த கர்மாவை கலைத்துக் கொள்வதற்காக தான், குறைத்துக் கொள்வதற்கு தான், கர்மா இல்லாமல் செய்து கொள்வதற்கு தான் இறைவன் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை தருகிறான். பா, இந்த பிறவியில் நீ அதிகமான கர்மாவை சேர்த்து வந்து விட்டாய், உனக்கு நான் அடுத்த ஒரு பிறவி தருகிறேன். அந்த பிறவியிலாவது போய் நீ சேர்த்திருக்கின்ற கர்மாவை கரைத்துக் கொள்வதற்குண்டான வழியை பார். அந்த பிறவியில் கர்மாவை சேர்க்காமல் இருப்பதற்குண்டான விழிப்புணர்வை நீ கொண்டு விடு என்று தான் மறுபிறப்பு தருகிறார்கள். நம்ம என்ன செய்யறோம்னா, ஏற்கனவே இருக்கிற பாவ மூட்டையோடு இந்த பிறவியில் இந்த பாவ மூட்டையை கரைத்துக் கொள்வதற்கு வழி தேடாமல் மேலும் பாவ மூட்டையை சேர்த்துக் கொள்கின்ற வேலையைத்தான் நாம் செய்து வருகிறோம். அப்ப இந்த கர்மா கரைவதில்லை. ஏற்கனவே கடன் வாங்கி இருக்கிறீங்க, கடன்காரனா இருக்கிறீங்க. அந்த கடனை நீ தீர்த்துட்டு கடன் இல்லாத ஒரு நிலைக்கு வருவதற்கு பெயர் தான் மோட்சம், விடுதலை, வீடு பேறு, சுதந்திரம் எல்லாம். அந்த கர்மா இல்லைன்னா அந்த ஆன்மா தானாக மேலே சுதந்திரமாக சென்று இறைவனோடு சேர்ந்து கலந்து கரைந்து விடும். மறுபிறப்பு என்பது இல்லை. இப்ப மறுபிறப்பு இல்லாத நிலைக்குத்தான் உங்களுக்கு மோட்சம் என்று பெயர், விடுதலை என்று பெயர், வீடு பேறு என்று பெயர், சுதந்திரம் என்று பெயர், நிர்வாணம் என்று பெயர். ஆனா நம்ம வாழ்க்கையில் ஒரு விழிப்புணர்வோடு வாழ்வதில்லையே. மேல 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 கடன் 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 கடனாளியாக தான் வாழ்க்கை வாழ்ந்து வருகிறோமே தவிர அந்த கடனை குறைத்துக் கொள்வதற்குண்டான ஒரு வழியை நாம் தேடுவதே இல்லை.
இப்ப அந்த கர்மா குறையாத வரை உங்களுக்கு மறுபடியும் பிறப்பு இருந்து கொண்டுதான் இருக்கும். மோட்சம் என்பது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நீ எத்தனை பிறவி போனாலும் இறைவன் தருவதற்குண்டான காரணம், நீ மோட்சம் அடைய வேண்டும், நீ விடுதலை பெற வேண்டும், நீ சுதந்திரமாக என்னிடம் வந்து சேர வேண்டும். அதற்காக உனக்கு மறுபடியும் மறுபடியும் ஒரு சாய்ஸ், ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம், ஒரு சூழ்நிலையை நான் அமைத்து தருகிறேன். மறுபடியும் நீ ஒரு பிறப்பு போ. இந்த பிறப்பிலாவது நீ ஒரு விழிப்புணர்வோடு இருக்கின்ற கடனை, கர்மாவை கரைத்து கொண்டு, கடனை வாங்காத, கர்மாவை சேர்க்காத நில் பேலன்ஸ்ல நீ வந்துட்டன்னா அதற்கு பெயர் தான் சுதந்திரம். அப்போதுதான் உனக்கு மோட்சம் என்பது கிடைக்கும். நம்ம தான் சேர்த்துக்கினே இருக்கிறோமே, ஒரு நாள் கூட கர்மாவை சேர்க்காமல் நாம் வாழ்வதே இல்லை. இதையெல்லாம் தான் சித்தர்கள் யோசனை செய்து பார்த்து இந்த கர்மாவை கரைத்துக் கொள்வதற்கு உண்டான வழியையும் அதே நேரத்தில் கர்மா சேர்த்து கொள்ளாது இருப்பதற்கு உண்டான வழியையும் தான் தியானம் என்பது மூலமாக மனிதர்களுக்கு அவர்கள் கற்றுத்தந்தார்கள். அந்த தியானத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து வரும்போது இந்த கர்மா என்ற பதிவு, வாசனை, சமஸ்காரங்கள், ரெக்கார்ட்ஸ், ஃபைல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த இடம் எது என்றால் மனம். மனசுலதான் இவ எல்லாமே இருக்குது. அந்த மனம் எங்க இருக்குதுன்னா அது ஒரு அதிர்வலையாக உடம்பில் இருக்கிறது. அதை கண்ணால் பார்க்க முடியாது. ஆனா நம்ம சித்தர்கள் அது எந்த இடத்துல வந்து எல்லாத்தையும் சேர்த்து வைக்குது, எந்த இடத்துல ரெக்கார்ட் ஆகுது, எந்த இடத்துல அந்த ஃபைல்ஸ் இருக்குது, அக்கௌண்டிங் செக்ஷன் எங்க இருக்குது என்பதை கண்டுபிடித்து இந்த இடத்தில் சொன்னார்கள். தலையெழுத்து தலை விதி என்று அதை நம் முன்னோர்கள் சொன்னார்கள். அந்த தலையெழுத்து தலைவிதியை யார் நிர்ணயித்துக் கொள்வது அண்ணா, நீங்களே தானே தவிர இறைவன் அல்ல. இன்றைய வாழ்க்கை அமைந்திருப்பதற்கு காரணம் நீங்களாக தேடிக்கொண்டதை தவிர இறைவன் தந்ததல்ல. அப்ப அறிவை தந்த இறைவன் அதை கொஞ்சம் நீங்க சிந்தித்து பார்த்தால் இந்த கர்மாவை குறைத்துக் கொள்வதற்குண்டான வழி உங்களுக்கு தெரியும். எந்த இடத்துல அது இருக்குதோ அந்த இடத்துல இருக்கிற அந்த ஃபைல்ஸை எரிச்சிட்டீங்கன்னா கர்மா இல்லாது போய்விடும். அப்போ அந்த புருவத்தில் உள்ளே இருக்கின்ற அந்த இடம்தான் கர்மா சேகரிப்பு மையம்.
அப்போ அந்த இடத்துல இருப்ப அந்த பதிவை அழித்துக் கொள்வதற்குண்டான பெரும் பக்கபலமாக வழிகாட்டியாக இருப்பதுதான் தியானம். எல்லா மதத்திலும் இதை சூக்குமா உள்ளே வைத்தார்கள். நீங்க தியானம் செய்யணும், நமாஸ் செய்யணும், அதே பிரார்த்தனை செய்யணும். இதெல்லாம் எதற்கு என்றால் உங்கள் புருவ மத்தியில் இருக்கின்ற கர்மாக்களை கழித்துக் கொள்வதற்கு தான். இந்த கர்மா எப்போது நீங்கள் கழிக்க ஆரம்பிக்கிறீர்களோ, கர்மா சேராத அளவுக்கு எப்போது நீங்கள் விழிப்புணர்வோடு வாழ்கிறீர்களோ, ஒரு நிலை வரும். அதுதான் சித்தர்கள் சில நிலை என்று சொல்கிறோம், அவதாரங்கள் நிலை என்று சொல்கிறோம். மரணமில்லாத பெருவாழ்வு என்று வள்ளல் பெருமான் அதை தான் சொல்வார். நீங்க மரணமில்லாத பெருவாழ்வு வாழலாம் வாரி வாரீர் என்று அவர் கூவி கூவி அழைத்தார். ஆனா நாம் அதை பின்பற்றுவதில்லை. இப்ப இறந்து போனவர்களுக்கு மோட்சம் என்பது கிடைக்க வேண்டும் என்றால் கர்மா இல்லாத நிலைக்கு அவர்கள் தங்களை எப்போது தயார்படுத்திக் கொள்கிறார்களோ, பண்படுத்திக் கொள்கிறார்களோ, அப்போது அவர்களுக்கிடையே எதுவுமே இல்லை. அங்க பாவங்களும் இல்லை, புண்ணியங்களும் இல்லை, ரெக்கார்ட்ஸ் இல்லை, ஃபைல்ஸ் இல்லை, எதுவுமே இல்லை, நில் பேலன்ஸ். அப்ப மனம் என்பது இல்லை. மனம் இல்லாததுனால ஆன்மா அந்த உடலிலிருந்து வெளியேறியவுடன் சுதந்திரமாக மேல் நோக்கி இறை நிலையிடும், இறை ஒளியிடம் போய் சேர்ந்து கலந்து கரைந்து போகிறது. இறைவனாகவே மாறிவிடுகிறது. மறுபடியும் மனித பிறப்பு என்பது இல்லை. இதற்கு பெயர் தான் மோட்சம், விடுதலை, வீடு பேறு, நிர்வாணம். இதெல்லாம் பேர் வச்சு நம்முடைய முன்னோர்கள் அழைத்தது. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.